அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் இனிய நாளாக மாற மலர எல்லாம் வல்ல ஞானகுரு ஞான வேள்வி சித்தர் 68வது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குருவினுடைய பாதத்தை பற்றி நாம் நிகழ்வுக்குள் செல்கின்றோம். இன்று நாம் உங்களோடு சிந்திக்க இருப்பது
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
ரிக் யஜுர் சாமம் அதர்வணம் என்று வேதம் மட்டுமல்ல, இந்த உலகில் வேதமும் ஞானமும் தலைப்பதற்கு தன்னை கரைத்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகளையும் ஞானத்தின் எளிமையின் உண்மையின் அன்பின் நேசத்தின் பிறப்பிடமாக இருந்த ரமண மகரிஷி குறித்தும் சிந்திக்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அம்மை நீ அப்பன் நீ அறிவுடைய மாமன் நீ என்று சிவபெருமானை நினைக்கின்ற போதெல்லாம் நாம் கண்முன்னே வந்து போகின்ற ஒரு ஆலயம் திரு அண்ணாமலை. அண்ணாமலை என்றவுடனே நமக்கு கிரிவலமும் அன்னாபிஷேகமும் கரும்பு தொட்டில் எல்லாம் வல்ல முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்ட அருணகிரிநாதரும் அடிக்கு அடி உள்ள சிவலிங்கமும் நம்முடைய கண்ணுக்கும் நினைவுக்கும் வருகிறது என்றாலும் கூட இடைக்காட்டாரும் விசிறி சுவாமிகளும் நம்முடைய சேஷாத்ரி மகானும் வந்து போனாலும் திருவண்ணாமலை என்றவுடனே நமக்கு நினைவுக்கு வருவது அருணாச்சலேஸ்வரரும் ரமண மகரிஷியும். இருவரையும் பிரித்து நாம் பார்க்க முடியாது. மகாபெரியவர் தன்னுடைய அத்தனை பக்தர்களிடமும் ஏதேனும் அவர்கள் ஒரு கடும் விண்ணப்பம் வைத்தால் போய் ரமணரை பாருங்கள், ரமணாசிரம் செல்லுங்கள் என்பார்கள். ரமணர் தன்னுடைய எண்ண ஓட்டத்திற்குள்ளே அடிக்கடி உச்சரிக்கக்கூடிய ஒரு ஞானியின் பெயர் மகாபெரிய சுவாமிகள். அப்படி இருவருக்குமே இனம் புரியாத அன்பு உண்டு. நான் கூட இந்த தொலைக்காட்சி தொடரில் ஸ்ரீ சங்கரா வாயிலாக ஆன்மீக அன்பர்களுக்கு, ஸ்ரீ சங்கரா நேயர்களுக்கு சொல்லுவேன், காஞ்சிபுரம் செல்கின்ற நீங்கள் எந்த ஆலயத்திற்கு போகின்றீர்களோ, காமாட்சி ஆலயத்திற்கோ வரதராஜ கோவிலுக்கோ, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒரு முறையேனும் அவருடைய பிருந்தாவனமாகிய காஞ்சி மடத்தை ஒரு முறையேனும் சென்று சேவித்து வர வேண்டும். திருவண்ணாமலை செல்லக்கூடிய நீங்கள் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அந்த அக்னி தலத்தை மிதிக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் செல்ல வேண்டிய ஓர் இடம் ரமண மகரிஷியினுடைய வாழ்வியல் நமக்கு உந்து சக்தியை ஏற்படுத்தி உயர்வை தரக்கூடிய ரமண மகரிஷி ஆசிரமம். அந்த ரமணருக்கும் மகா பெரியவருக்கும் உள்ள உறவை சும்மா இரண்டொரு செய்திகளில் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன். ஒருமுறை ரமணருடைய அன்பர்கள், ரமணருடைய சீடர்கள், ரமணருடைய பக்தர்கள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை சேவித்து விட்டு கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருகின்ற பாதையிலே நடந்து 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 தேய்ந்து தேய்ந்து இந்த மண்ணில் ஆன்மீகத்தை தலைக்கச் செய்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகளும் நடந்து வருகின்றார். இந்த பக்தர் கோஷ்டி எதிரிலே கண்முன்னே கருணை கடல், இருவர்களும் எதிர்பாராத விதமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். சந்தித்தவுடன் பளிச்சுன்னு அந்த கூட்டத்துல 10-15 பேர் அப்படி தனிச்சு தெரிகிற மாதிரி ரமண மகரிஷியினுடைய சீடர்கள் பக்தர்கள் என்பதை குறிப்பால் உணர்ந்த மகான் நின்று விட்டார். மகானிடத்தில் அனைவரும் ஆசி பெற்றுக் கொண்டார்கள். எல்லோருக்கும் ஆசி வழங்கியவர்கள் அவர்களை பற்றி விசாரித்தார், கோவில்களை பற்றி கேட்டார். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு ஒற்றை புன்முறுவலுடன் நடக்கத் தொடங்கிவிட்டார். இவர்கள் ஆசிரமத்திற்கு உள்ளே வந்தார்கள். தங்களுடைய குருநாதர் ரமணரை பார்த்தார்கள். பேசிக்கொண்டே இருந்தீர்களே, எப்படி கிரிவலம் இருந்தது என்று கேட்கின்ற பொழுது எல்லோர் பக்தர்களையும் உள்ளத்தில் இருந்த ஒரு செய்தியை அதை வழிநடத்திய ஒருங்கிணைப்பாளர் சொல்லிவிட்டார். ஐயா, வர்ற வழியில மகாபெரிய சுவாமிகளை பார்த்தோம், பேசினோம், எங்களை எல்லாரையும் நல்லா விசாரிச்சார், ஒரு வருத்தம் அப்படின்னார். என்னப்பா அவரை பார்த்துட்டு வருத்தத்தோட வர்றீங்க? இந்த ஆசிரமத்தை பத்தி விசாரிச்சாரு, எங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கலையே அப்படின்னு நினைச்சிட்டோம். ரமணர் ஒரே ஒரு வார்த்தை சிரிச்சாரா, என்னைய மறந்தாதானே அவர் நினைக்கிறதுக்கு, நீங்க பேசிக்கிட்டு இருக்க அதே நொடிக்கு முன்னாடி என்னோட அவர் தானே பேசிக்கிட்டு இருந்தார். ரெண்டு பேரும் டெலிபதி மாதிரி மனசுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படியே தார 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 தாரையா இந்த பக்தர்கள் எல்லாம் கண்ணீர் விட்டார்களாம். அதே நேரத்தில் அங்கே பெரியவர் தன்னுடைய சீடர்களிடத்தில் சொல்லி கொண்டிருந்தாராம், ரமணர் மீது எவ்வளவு பக்தி, ரமணர் மீது எவ்வளவு அளவு கடந்த பாசம், அப்பேற்பட்ட அந்த மகானை காண்பதற்கு இவர்கள் வந்திருக்கிறார்களே, இருந்தால் ரமணரை போல இருக்க வேண்டும், வாழ்ந்தால் ரமணரை போல வாழ வேண்டும் என்று அந்த பகுதியில பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். ஞானயத்தின் ரெண்டு பக்கம்தான், திருப்பி பார்த்தா இவர் அவரை தெரிஞ்சுக்கலாம், அவரை இவர் தெரிஞ்சுக்கலாம். ஆனா அவரவர் பகுதியில அவங்கவங்க சரியா சென்று நின்று இவர்களை யோசித்திருக்கிறார்கள் என்றால் அதுதான் ஞானிக்குரிய இலக்கணம். இன்றைக்கு நிறைய ஞானிகள் தனக்கு பின்பு பக்தர்களும் சில படைகளும் புடைசூழ வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ரமணரும் மகா பெரியவரும் ஒருபோதும் அப்படி நினைக்கவில்லை. உண்பதற்கு ஓடும், இருப்பதற்கு மரநிழலும், வாழ்வையில் ஒற்றை வளையலைப் போல தனிமையும், தன் கருத்துக்களை பரிமாறுவதற்கு இதயம் தொட்ட சீடர்களும் கொண்ட ஞானிகள் ரமணரும் பெரியவரும். அவர்கள் பாதத்தை பற்றினால் இந்த ஜென்மத்திலேயே வீடு பேறு பெறலாம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.